நாகர்கோவில் காவல்கிணறு நான்குவழிச்சாலையில் தேவசகாயம் மவுண்ட் அருகே பொதுமக்கள் அதிகளவு நடமாட்டம் இல்லாத தெற்குமலை அடிவாரப் பகுதியில் அரசின் எந்தவித அனுமதியுமில்லாமல் பதப்படுத்தப்பட்ட புகையிலை தயாரிக்கப்படுவதாக ஆரல்வாய்மொழி காவல் நிலையத்திற்கு தகவல் கிடைத்தது. இத்தகவலினடிப்படையில் ஆரல்வாய்மொழி காவல் நிலைய உதவி ஆய்வாளர் மகேந்திரன் மற்றும் போலீசார் அப்பகுதிக்கு விரைந்து சென்றனர். அப்பகுதிக்கு சென்ற போலீசார் விசாரணை நடத்தியபோது ஏராளமான சாக்கு மூட்டையில் புகையிலை பொடிகள் வைக்கப்பட்டிருந்ததும், புகையிலை பொடியினை சர்க்கரை பாலுடன் கலந்து பதப்படுத்தி மூன்று பெரிய தொட்டியில் போட்டிருந்ததும், தயாரிக்கப்பட்ட புகையிலை வைப்பதற்காக எந்தவித முகவரியும் இல்லாத கவரும் லேபிளும் இருந்ததும் தெரியவந்தது. இதுபற்றி குமரி மாவட்ட உணவு பாதுகாப்பு அதிகாரி செந்தில்குமாருக்கு போலீசார் தகவல் தெரிவித்தனர். மாவட்ட உணவு பாதுகாப்பு அதிகாரியின் உத்தரவின்படி உணவு பாதுகாப்பு அலுவலர் சக்திமுருகன் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து அனுமதியின்றி செயல்பட்ட புகையிலை தொழிற்சாலையினை சீல் வைத்தார்.
மேனுஃபேக்சரிங் யூனிட், அதாவது நம்ம அங்குலார் கோயில் இருக்குல்ல, அது வந்து சின்ன சின்ன பாக்கெட், 10 ரூபா பாக்கெட் சேல்ஸ் பண்ணுறாங்கல்ல, 40 கிராம் வெற்றிலைக்கு மட்டும் மட்டும் போட்டு குடிசை தொழில் போட்டு சேல்ஸ் பண்ணுறாங்க. அட்ரஸ் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஒரு யூனிட்டு
இருக்குங்களா?